மீனா ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்காங்க. மீனாவை பார்த்து ஸ்ருதி கேட்குறாங்க, என்னாச்சு மீனா, ஏன் ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருக்கீங்க? நானும் உங்களை காலையிலேருந்து பார்த்துட்ருக்கேன், என்னாச்சு? இல்லை ஸ்ருதி, நான் நேத்தி சீதா இருக்காள என் தங்கச்சி, அவள் வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு பூ கொடுக்கறதா வர சொல்லியிருந்தா. அங்கே போயிருந்தேன். அங்கே போயிருந்தப்போ நான் எதிர்ச்சியாக ரோகிணியை பார்த்தேன். ரோகிணி அக்காவா? அவங்க என்னத்துக்கு ஏதாவது செக்கப்புக்காக வந்திருப்பாங்க மீனா, அதில் என்னாச்சு? இல்லை ஸ்ருதி, அப்போ செக்கப் தான் வந்திருந்தாங்க. ஆனால் எனக்கு சீதா சொன்னால் அடிக்கடி ரோகிணி அக்கா இங்கே வராங்க போகிறாங்கன்னு சொன்னோடனே சீதா போயிட்டு விசாரிச்சா அவங்க எதுக்கு வந்தாங்க போனாங்கன்னு சொல்லிட்டு. அப்போது சீதா சொன்ன விஷயந்தான் ரோகிணி ஸ்ருதி என்னை ரொம்பவுமே அதிர்ச்சி அடைய வச்சுது. ஏன் மீனா, என்ன சொன்னாங்க அப்படி? இல்லை, அவங்க ரோகிணி ரெண்டாவது குழந்தைக்காக செக்கப்புக்காக வந்ததாக சொல்கிறாங்க. என்ன மீனா சொல்கிறீங்க, ரெண்டாவது குழந்தைக்காகவா? ஆமாம் ஸ்ருதி, ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வந்ததாக சொன்னாங்க. அதை கேட்டிருந்து எனக்கு ஒரே ஒரு மாதிரி இருக்குது ஸ்ருதி, என்ன பண்ணுறதுனே தெரில. இதெல்லாம் உண்மையா பொய்யா என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதான் ஒரே அப்செட்டாக இருக்குது எனக்கு. சரி ஸ்ருதி, இது நீங்கள் யார்ட்டும் சொல்லிக்காதீங்க, நம்ம ஃபுல்லாக விசாரிச்சுட்டு பார்த்துப்போம் அப்படிங்கிறாங்க. உடனே அதுக்கு ஸ்ருதி, சரி மீனா, ஆனால் இருந்தாலும் எனக்கு இது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, பார்க்கலாம் மீனா என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஆனால் போன ஸ்ருதி சும்மா இல்லாமல் நேராக போய் ரவிட்ட சொல்கிறாங்க, ரவி ரவி, ரோஹிணி இருக்காங்கல்ல, அவங்க நேற்று ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அங்கே போன இடத்துல அவங்களுடைய ரெண்டாவது ப்ரெக்னன்சிக்காக செக்கப் பண்ணியிருக்காங்க. இதை மீனா சொன்ன உடனே எனக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு. அப்படின்னா ரோஹிணி எதுவும் மறைக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி கேட்க ரவி உடனே கடுப்பாயிடுறாரு. மீனா, ஸ்ருதி என்ன சொல்கிற நீ? மீனாக்கா சொன்னாங்க இந்த மாதிரி வந்துட்ட, ரோஹிணிக்கு ரெண்டாவது பிரசவம் அப்படின்னா அப்போ ஏற்கனவே அவங்களுக்கு குழந்தை, என்ன சொல்கிறீங்க? இதெல்லாம் பார்க்கறது ரொம்ப சீரியஸான பிரச்சனையாக இருக்கும் போலக்கே. மலேசியாவில் இவங்க என்னதான் பண்ணிட்டு இருந்தாங்க? உண்மையிலேயே இவங்க மலேசியா ரிட்டன் தானா இல்லை வேற ஏதாவது பிரச்சனையாக இருக்க போதே அப்படின்னு சொல்ல, சரி பார்த்தோம் ரவி, இதை பற்றி நீ யார்ட்டையும் சொல்லிக்காத, மீனாக்கா பார்த்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. சரி சரி ஸ்ருதின்னு சொல்லிட்டு ரவி நேராக போய் முத்துல சொல்கிறாரு. முத்தனை, உங்களுக்கு தெரியுமா விஷயம்? இது மாதிரி ரோஹிணி ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, அதுவும் குறிப்பாக அவங்களுடைய ரெண்டாவது பிரசவத்துக்காக பார்க்க போயிருக்காங்களாம். அப்படி பார்த்தா ரோஹிணிக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்கும் போல, இவங்க எதையும் நம்மள்ட்ட மறைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி முத்துல சொல்ல, முத்து இந்த விஷயத்தை கேட்டு ரொம்பவுமே அதிர்ச்சி அடைகிறாரு. நேராக முத்து அவங்க அப்பா அண்ணாமலையை கூட்டிட்டு மொட்டை மாடிக்கு போறாரு. அப்பா இங்கே வாங்க, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்னடா முத்து, எனக்கு ஒரு விஷயம் கேட்டு தெரிஞ்சுது. ரோஹிணி இருக்காங்களா, பாலராமா ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க அவங்களோட செக்கப்புக்காக. இதெல்லாம் பிரச்சனை உனக்கு? எதுவும் குழந்தை பக்கத்தில் பிரச்சனை சொன்னாங்களாமா? இல்லைப்பா, அவங்க போயிட்டு அவங்களுடைய ரெண்டாவது குழந்தைய பெற்றுக்கிறத பற்றி டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. அப்படி ரெண்டாவது குழந்தைய பெற்றுக்கிறதா டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்குப்பா. இது நமக்கு யாருக்குமே தெரியாமல் பால் அம்மா மறைச்சிட்டு இருக்காங்க. இது யாருக்கு தெரியும் தெரியல, ஒருவேளை அம்மாவுக்கு தெரியுமா மனோஜுக்கு தெரியுமான்னு தெரியல, இல்லை அவங்களையும் ஏமாத்திருக்காங்கன்னு தெரியலப்பா அப்படின்னு சொல்ல அண்ணாமலை இந்த விஷயத்தை கேட்டு அப்படியே ஆடி போயிடுறாரு. என்னடா முத்து சொல்ற, இதெல்லாம் உண்மைதானா? ஆமாப்பா உண்மைதான், ரோகிணிக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்ல அண்ணாமலை நேராக போயிட்டு, விஜயா விஜயா எங்கே இருக்க நீ? ஏங்க என்ன வேணும்? இங்கே வா, எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். ரோகிணி யாரு?
என்னங்க இப்படி கேட்குறீங்க? ரோகிணி நம்ம மருமக, அது என்ன உங்களுக்கு பிரச்சனை? அவள் எந்த ஊர்? மலேசியாவிலேருந்து வந்திருக்கா. இதெல்லாம் தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணி வச்சோம் நம்ம. நல்லா தெரியுமா உனக்கு? ஏங்க நல்லா தெரியுமேங்க, அவள் மலேசியாவிலேருந்து தான் வந்திருக்கா, என்ன பிரச்சனை உங்களுக்கு? ரோகிணி நேற்று ஹாஸ்பிட்டல் போயிருக்கா. போயிட்டு அவளுடைய ரெண்டாவது குழந்தைய பெற்றிருக்கிறத பற்றி டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்கா. அவளுக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்கு, அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, இப்போ நம்மளை ஏமாத்திட்டு இருக்கா. உண்மையை சொல்லு விஜயா, உனக்கு தெரியுமா இல்லை நீ என்னை ஏமாத்திட்டு இருக்கியா? ஐயோ யாருங்க சொன்னா உங்களுக்குலாம் அப்படி? நம்ம மருமகளை பற்றி நீங்களே தப்பாக பேசுறீங்க அப்படின்னு சொல்ல அண்ணாமலை கடுப்பாக வராரு. இல்லை விஜயா, அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, குழந்தை பிறந்திருக்கு, அவள் ரெண்டாவது குழந்தை பற்றி விசாரிச்சிருக்கா, உனக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியாதான்னு கேட்க விஜயா ஒன்று, என்னங்க சொல்கிறீங்க இப்படிலாம் நீங்கள் பாட்டுக்கு, அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாதுங்க, வாங்க நேரில் கேட்கலான்னு சொல்லிட்டு நேராக விஜயா போய் கத்துறாங்க. ரோகிணி ரோகிணி எங்கே இருக்க, வெளில வாடி அப்படின்னு சொல்ல அங்கேருந்து எல்லாருமே வந்துடுறாங்க. முத்து, மீனா, சுத்தி, ரவி எல்லாருமே பேய் அந்த மாதிரி பார்க்குறாங்க. நேராக போயிட்டு விஜயா கதவை தட்டி ரோகிணியை வெளியே கூப்பிட்றாங்க. வெளியே வந்த ரோகிணி கிட்ட, ஏ ரோகிணி உனக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்கா அப்படின்னு கேட்க ரோகிணியால் பேசவே முடியல, அமைதியாக நிற்கிறாங்க. அப்போதான் முத்து சொல்கிறாங்க, என்ன பால்ரம்மா எல்லாமே நியாயஸ்தான் ஹரிச்சந்திர மாதிரி பேசுவீங்க, இப்போ பேசாம அமைதியாக நிற்கிறீங்க, இல்லை எங்கள் அம்மாவோட கூட்டுக்காரமையா நீங்களும் அப்படி கேட்க விஜயா உடனே, டேய் முத்து வாய மூடுறா நீனு, ரோகிணி உண்மையை சொல்லிடி, உனக்கு ஏதாவது குழந்தை பிறந்திருக்கா சொல்றியா இல்லையா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஆனால் ரோகிணி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. உண்மையை சொல்லுடி, உங்கள் அப்பா மலேசியாவில் இருக்கான்னு சொன்ன, நீ மலேசியா தான் வந்தேன்னு சொன்ன, இதெல்லாம் உண்மையா பொய்யா? உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கா, குழந்தை பிறந்திருக்கா, வாயை திறந்து பேசுன்னு சொல்ல ரோகிணி அமைதியாக இருக்காங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, அப்பா இவங்களை இப்படி கேட்டால் நான் பேச மாட்டாங்க, நான் போலீஸ் கால் பண்ணுறேன், இது மாதிரி நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அவங்க இங்கே வரட்டும், வந்தால் தான் இவங்களுடைய வண்டவாளம் தண்டவாளம் ஏறும், வரேன் இருங்க நான் போலீஸுக்கு கால் பண்ணுன்னு சொல்ல ரோகிணி உடனே, ஐயோ போலீஸ்லாம் கால் பண்ணாதீங்க, நான் உண்மையை சொல்லிடுறேன், ஆமாம் எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. அதை கேட்ட விஜயாவுக்கு அப்படியே தலையில் இடியா இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன ரோகிணி சொல்கிற, அப்போ உங்கள் அப்பா மலேசியா இருந்தது, நீ மலேசியா வந்துன்னு சொன்னது அது எல்லாமே பொய்யா? சொல்லுடி, வாயை திறந்து பேசுறீன்னு சொல்ல, ஆமாம் ஆமாத்த எல்லாமே பொய் தான், எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு பிரச்சனையால நாங்கள் பிரிஞ்சிட்டோம், எனக்கு ஒரு பையன் இருக்கான், அவன் இருக்கானா இல்லையா? அவன் இருக்கான் அத்தை, அவன் சேஃபாக தான் வளர்ந்துட்டு இருக்கான். அப்புறம் ஏன்டி எல்லாத்தையும் ஏமாத்தினீங்களே அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. உடனே ரோகிணியால் எதுவுமே பேச முடியல. எனக்கு மனோஜை பிடிச்சிருந்துச்சி, அவரோட சேர்ந்து வாழணும்னு நினச்சேன், ஆனால் இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு பல முறை ட்ரை பண்ணேன், ஆனால் சொல்ல முடியாமல் போயிடுச்சு, ஆனால் உங்களை ஏமாத்தணும் இதெல்லாம் பண்ணலை, என்னை மன்னிச்சுங்க அத்தை, என்னை மன்னிச்சு ஏற்றுங்க அத்தைன்னு சொல்லி ரோகிணி காலில் வந்து கத்துறாங்க, அழுகுறாங்க. ஆனால் விஜயா, இனிமேலும் உன்னை ஓடுகள், இனி உன்னை இனிமேல் எப்படி நான் ஏற்றுக்க முடியும், உன்னாலே என்னுடைய ஒட்டுமொத்த மான மரியாதையே போயிடுச்சுடி, மரியாதையாக நீ எழுந்துச்சு போயிடு, இல்லைன்னா போலீஸுக்கு கால் பண்ணி உன்னை தூக்கி உள்ளே தூக்கி போடுறேன்னு சொல்லி விஜயா ரோகிணி பிடிச்சி வெளில தள்ளுறாங்க. அப்போ தான் மனோஜ் என்ட்ரி ஆகுறாரு.